வணக்கம். உங்கள் சஞ்சனா டெய்லரிங் ஷாப்லேருந்து உங்கள் பானமாக பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு 1.5 வயசு பிள்ளைகளுக்குள்ள அம்பர்லா கவுன் மாடல் வெட்டி காமிக்க போகிறேன். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கேன், சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி அளவு எடுக்கிறது, அதில் அந்த அளவுலேருந்து பெரியவங்களுக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி நான் வெட்டுற மெத்தேடை இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அது இந்த அவங்க ஒரு பொண்ணு தைச்ச அளவு இது வந்து 1.5 வயசு குழந்தைகள்லேருந்து ஒரு வயசு 1.5 வயசு குழந்தைகள் வரைக்கும் போடலாம் இந்த அளவு. இது துணி வந்து 1 மீட்ரு பார்த்துக்கோங்க. இப்போ அந்த அளவில் இன்னொரு 1 மீட்ரு வெட்ட போகிறேன். வெட்டுற மெத்தேடை இப்போ அதுகளுக்கு முன்னால் சொல்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கு. முதல்ல 1 மீட்ரு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி சதுரமாக வச்சுக்கிட்டு இந்த முனியை மட்டும் இப்படி போடுங்க. இந்த முனியை இப்படி போட்டிங்கன்னா இந்த முக்கில் தான் இடுப்பு பாகம் எடுக்கணும். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து 10.5, 10.5ங்கிறப்ப நம்ம வந்து அதில் பாதி 5.25 இடுப்பாகலாம். இப்படி கணக்கு பார்த்துக்கோங்க. அந்த சின்ன பிள்ளைகள் இடுப்புலேருந்து பெரியவங்க இடுப்பில் வரைக்கும் வந்து இந்த முக்கு போட்டு இந்த முக்கில் வச்சுக்கோங்க. இதோடைய உயரம் 12 இன்ச்சு இருக்குது. சென்டரில் ஒரு 12 இன்ச்சு எடுங்க. இப்படியே கணக்கு பார்த்துட்டு வாங்க. இந்த சென்டரில் ஒரு 12, இந்த முக்கில் 12, இப்படியே இந்த இதை மார்க் பண்ணிடுங்க. இதுதான் கீழ்ப்பாட்டத்தோடைய அளவு பாருங்க. இங்கேருந்து இடுப்பு பாகத்தில் நாலாக பிரிச்சுக்கோங்க. நாலாக மடித்து போட்டிருக்கேன். 2, இந்த 2 துணி நாலாக மடித்து போட்டிருக்கேன். இங்கிட்டு வெட்டு இல்லாத பக்கம் விரிச்சு விடையில விசிறியாக வரணும். இதில் வந்து இடுப்பு அகலத்தை நாலாக பிரிச்சுக்கோங்க. 10.5 வர்றதில் 5.25 எடுத்திருக்கேன் ஒரு சைடுக்கு. ஃபுல் சுற்றளவு வந்து 21 வருது. இப்போ வந்து இந்த உயரம் வந்து 12 வச்சுருக்கேன், இந்த உயரம் 12 வச்சுருக்கேன். அப்படியே 3 பக்கமும் அந்த 12 12 வச்சுட்டு இப்போ தான் வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இது இதே மாதிரி தான் பெரிய பிள்ளைகளுக்கு 3 மீட்ரு துணி, 2 மீட்ரு துணி, அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவு எடுத்துக்கணும். இந்த இடத்துல கொஞ்சம் வளைவு சேப்பாக அப்படி லைட்டாக இதுதான் இடுப்பு பகுதி, இது கீழ் வளைவு பகுதி. இப்போ கீழ் பாகத்தோடைய அளவு எடுத்தாச்சு. இதுதான் சுற்றளவு. இப்போ மேல் பாடியோடைய அகலம் 1 மீட்டர் துணி. அதில் எப்படி வெட்டுறதுன்றதை தான் இப்போ உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன்.
மேல் பாடியோட உயரம், மேல் பாடியோட கீழ் அதோடைய மார்பகலம். மேல் பாடியோட உயரம் ஒரு 9, மார்பகலம் 7.5. ஏன்னா இதில் வந்து நம்ம 6 தான் அவங்களுக்கு வைக்கிறது. ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு நம்ம உள்ளே பிடிச்சிருவோம். கழுத்தோடைய அகலம் முதல்ல உயரத்தையும் அகலத்தையும் வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இப்போ வந்து கழுத்து அகலம், ஷோல்ட்ரு, ஆம்கோல் எல்லாம் எடுக்கணும். இப்போ அதில் அளவு எடுக்கிறேன் பாருங்கள். 2 இஞ்சி கழுத்தகலம், 2.5 இஞ்சி ஷோல்ட்ரு, ஆம்கோல் வந்து 4. ஒரு 1.5 வயசு குழந்தைக்கு எடுக்கிற அளவை தான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். கழுத்து அகலம் 3, கழுத்து இறக்கம், கழுத்து அகலம் 2. இங்கேருந்து ஒரு இஞ்சி புள்ளி வச்சு வளைவு வச்சுக்கோங்க. இப்படி வளைவு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல்லையும் இங்கேருந்து ஒரு இஞ்சிக்கு இந்த கிராஸ் ஷேப் எடுங்க. ஏன்னா கிராஸ் போட்டு காமிக்கணும்னு சொன்னாங்க. அது கிராஸ்லேயும் நான் பட்டி வச்சு நான் 3-4 வகை பட்டி வச்சு அதில் கவுன் வாட்டர் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ கிராஸில் போட்டுறதுக்காண்டி தான் வெட்டி காமிக்கிறேன். இதுதான் இடுப்போடைய அகலம். நம்ம இங்கே இங்கே கொஞ்சம் கூட விட்டுருக்கோம், அதை பிடிச்சிருவோம். இந்த இடுப்பு அளவுக்கும் அந்த இடுப்பு அளவும் கரெக்டாக இருக்கணும். நடுவில் ஒரு சென்டர் டாட்டு பிடிப்போம், அதையும் கணக்கு பார்த்துக்கோங்க. இந்த டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு கால் கால் இஞ்சி, இங்கிட்டு ஒரு கால் இஞ்சி, இங்கிட்டு ஒரு கால் இஞ்சி விட்டுருக்கேன் பாருங்க. பாருங்க நல்லா பாடி சுற்றளவு இப்படி வச்சு அடித்தா இந்த கால் இஞ்சி இந்த கால் இஞ்சியும் இந்த நடு சென்டரில் ஒரு டாட் பிடிப்பேன். அதுக்காண்டி அதை எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இது வந்து கீழ் பாட்டம், இது மேல் பாடி. மிச்சம் இருக்கிற துணி இருந்தால் கை வச்சுக்கலாம், இல்லை பைப்பிங் பண்ணுறாங்க பைப்பிங் பண்ணிக்கலாம். இந்த இருக்குது இதில் அதுகளுக்கு பப்பை இந்த மிச்சம் இருக்கிற துணியில் பப்பை. அவ்வளோதான். 1 மீட்டர் நல்லா நீட்டாக அழகாக விழுந்துருச்சு. இதில் வந்து அதுகளுக்கு பப்பை அடிச்சிருவோம். பப்பை எப்படி வெட்டணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எவ்வளோ துணி இருந்தாலும் அந்த துணியை சுருக்கத்தில் அடக்கிருங்க. மிச்சம் இருந்தா அது எவ்வளோ சுருக்கம் வைக்கிறோமோ அவ்வளோக்கு அழகாக தெரியும். அவ்வளோதான். இதில் பின்னால் பட்டன் பீஸுக்கும் இதுக்கும் இந்த துணி இருக்குது பாருங்க. கிராஸில் போட்டு வெட்டியிருக்கேன். இது வந்து உயரம், இது வந்து இடுப்பகலம். நாலாக போட்டோம். இப்படி நாலாக போட்டோம். இதை விரித்து விட்டோம்னா ரெண்டு பக்கம் வெட்டே வராது. இந்த ஒரு சைடு மட்டும்தான் வெட்டு வரும், வெட்டே வராது. பெரிய பிள்ளைகளுக்கு இதே மாதிரி தைங்க. அதே மாதிரி மேல் பாடி சுற்றளவு, இந்த பாடி சுற்றளவு இப்படி வைக்கிறப்ப இந்த அளவுக்கு இந்த அளவு இந்த இடத்துல சென்டரில் நான் டாட் பிடிப்பேன் பாருங்க. இதுதான் வெட்டுற மெத்தேடு எப்படி இருக்குன்னு பாருங்க. 1 மீட்டர்லேயே எவ்வளோ அழகாக நீட்டாக வந்துருச்சு பாருங்க. அதே மாதிரி அதுக்கு இது கொஞ்சம் பெரிய பிள்ளைகளுக்கு 2 மீட்டர் எடுங்க. அதுக்குன்னு பெரிய பிள்ளைகளுக்கு 3.5 மீட்ரு, 4 மீட்ரு இப்படி அதுகளுக்கு போடுற மெத்தேடுக்கு தான் இப்போ உங்களுக்கு இந்த வெட்டி காமிச்சிருக்கேன். அதுக்கு எப்படி வெட்டிடுறாங்க கொள்றீங்கிறதுக்காண்டி தான் இப்போ கிராஸில் 2-3 பிள்ளைய கேட்டாங்க, அம்பர்லா கிராஸ் போடுறது எப்படின்னு சொல்லுங்கம்மான்னு. அதனால தான் இன்றைக்கி நான் அதை 1 மீட்டர் எடுத்து வெட்டி காமிச்சேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் பானமாக ஒவ்வொரு மாடலாக உங்களுக்காண்டி சொல்லித்தரேன். வணக்கம்.